ஓம் சாந்தி. நாம் ஒரு நாயகனுக்கு நாயகியாக இருக்கும் ஆத்மா. நாம் மாயாஜீத், மோகத்தை வென்ற ஆத்மா. நாம் சத்தியத்தா என்ற விசேஷத்தா உடைய ஆத்மா. நாம் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்றோம். எந்த ஒரு விஷயத்திலும் நாம் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்ற ஸ்ரீமத் நமக்கு கிடைத்திருக்கின்றது. புத்தியோகம் தூய்மையாகி தந்தையிடம் ஈடுபட்டிருப்பதற்காக ஏழு நாள் பட்டி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய புத்தியில் மூலவதன், சூட்சமவதன், ஸ்தூலவதனத்தின் முதல் இடை கடையின் ரகசியம் ஜொலிக்கின்றது. தந்தை ஒருவர்தான் பதித்த பாவனன். முக்கியமான விஷயமே ஆத்ம அபிமானி ஆவதற்கானதாகும். நாம் இங்கே நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். தந்தையை நினைவு செய்கின்றோம். விதை சிறியதாக இருக்கின்றது. இந்த முழு ஞானமும் விதையில் அடங்கியிருக்கின்றது. நம்முடைய புத்தியில் விதை மற்றும் மரம் வந்துவிட்டது. தந்தை வந்து விதை மற்றும் நாடகத்தின் சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். நாம் சுயதர்சன சக்கரதாரி. இங்கே தந்தையும் குப்தமாக இருக்கின்றார். ஞானமும் குப்தமானது, ஆஸ்தியும் குப்தமானதாகும். நாம் காலனை வெற்றி அடைகின்றோம். உண்மையில் அகாலத்தக் என்பது இந்த புருவ மத்தியாகும்.
இதில்தான் ஆத்மா வீற்றிருக்கின்றது. நாம் இந்த ஆசனத்தின் மீது அமர்ந்து நம்மை ராஜ மயிலாசனத்திற்கு உரியவர்களாக தந்தை ஆக்குகின்றார். தந்தை போலாநாத் பகவான் ஆவார். இங்கே தந்தை மற்றும் ஆஸ்தி மிகவும் எளிமையான விஷயமாகும். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது சொர்க்கத்திற்கு எஜமானராகின்றோம். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் சம்பூர்ணமாக ஆகின்றோம். எவ்வளவு நாம் நினைவு செய்கின்றோமோ மற்றும் சேவை செய்கின்றோமோ அவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். தந்தை மிகவும் அன்பானவர், மிகவும் இனிமையானவராக இருக்கின்றார். நாம் இப்போது மனிதர்கள், பிறகு தேவதையாக ஆகின்றோம். இப்போது நாம் பிராமணர்கள். நாம் தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்ற அளவு கடந்த குஷியில் இருக்கின்றோம். நாம் தான் அறியப்படாத போர் வீரர்கள். உண்மையில் நாம் டபுள் அகிம்சையாளர்கள், வன்முறை இல்லாத சேனையாவோம். நாம் உண்மையில் நாம் சிவசக்திகள். இப்போது நாம் புது யுகத்தை நினைவு செய்கின்றோம். நாம் இல்லற விவகாரங்களில் இருந்தவாறே தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம் மற்றும் பவித்திரமாக ஆகின்றோம். நமக்கு தூய்மையாவது ஒன்றுதான் வேலையாக இருக்கின்றது. ஆத்மாக்களை பாவனமாக்குவதற்கான சக்தி ஒரு தந்தையிடம் இருக்கின்றது. இந்த உலகம் ஒரு நாடக மேடை.
இதில்தான் நாடகம் நடைபெறுகின்றது. நம் மீது இப்போது எல்லையற்ற தந்தையின் பார்வை இருக்கின்றது. இது எல்லையற்ற தசா, எல்லையற்ற தந்தை எல்லையற்ற விஷயங்களை சொல்கின்றார். எல்லையற்ற ஆஸ்தியும் தருகின்றார். ஆகவே நமக்கு எவ்வளவு குஷி இருக்கின்றது. நாம் அநேக முறை ராஜ்யத்தை அடைந்திருக்கின்றோம். அதனால் நாம் சதா மகிழ்ச்சியுடன் இருக்கின்றோம். ஒரு நாயகனுக்கு நாம் அனைவரும் நாயகிகள். நாயகிகள் நாம் அனைவரும் அந்த ஒரு நாயகனையே நினைவு செய்கின்றோம். அவர் வந்து அனைவருக்கும் சுகம் தருகின்றார். அரைக்கல்பமாக நாம் அவரை நினைவு செய்திருந்தோம். இப்போது அவர் கிடைத்துவிட்டார். ஆகையால் நாம் குஷியில் இருக்கின்றோம். இப்பொழுது நினைவுகளில் பழைய ஒப்பந்தங்களை நீக்கிவிட்டு தனிமையாகின்றோம். நமக்குள் ஒருவருக்கொருவர் உதவியாளராக இருக்கின்றோம். ஒருவரை மட்டுமே துணையாக்கிக் கொள்கின்றோம். ஆகையால் மாயாவின் சம்பந்தங்களில் விவகாரத்து ஏற்பட்டு விடுகின்றது. மாயாஜீத், மோகத்தை வென்றவர், வெற்றியாளராக ஆகிவிடுகின்றோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் குஷியில் நடனமாடிக்கொண்டிருக்கின்றோம். பற்றற்றவர்களாக இருந்து வெற்றி மாலையில் நாம் மணியாக ஆகின்றோம். சதா மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக எதுவும் புதிதல்ல என்ற பாடத்தை உறுதி செய்து கொள்கின்றோம். எல்லையற்ற தந்தை நமக்கு எல்லையற்ற ராஜ்ய பதவியை தந்து கொண்டிருக்கிறார் என்ற குஷியிலேயே இருக்கின்றோம்.
ஞானம் சம்பந்தப்பட்ட நல்ல நல்ல பாடல்களை கேட்டு நமக்கு நாமே புத்துணர்ச்சி அளித்துக் கொள்கின்றோம். மாயாவின் சம்பந்தங்களுக்கு விவகாரத்து கொடுத்து தன்மையின் சம்பந்தத்தில் ஒப்பந்தம் செய்யக்கூடிய மாயாஜீத் மோகத்தை வென்ற ஆத்மா நாம். சத்தியம் என்ற விசேஷத்தா மூலம் வைரத்தின் ஜொலிப்பை அதிகரிக்கச் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.